ராஜாங்கம் பயங்கர கோவமாக கேட்குறாரு, இங்கே பாரு ஃபைல் எங்கே அப்படின்னு தமிழை கேட்குறாரு. இல்லை மாமா, இந்த வீட்டில் இருக்கவங்க தான் அந்த ஃபைலை எடுக்க முயற்சி பண்ணாங்க, அதனால தான் நான் வேறு இடத்துல மாற்றி வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அது, யார் அது நம்ம வீட்டில் இருக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் எல்லாருமே சேர்ந்து கேட்குறாங்க. அப்படியே தமிழ் கை காட்டுறாங்க, போஸை காட்டுறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாரு. ஐயோ நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு. ஈஸ்வரியும் சொல்கிறாங்க, என் பையன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான், அவன் நல்லவன், வேணும்னு சொல்லிட்டு தான் இந்த தமிழ் இப்படி பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே கத்துறாங்க. சித்ரா அப்படியே பார்க்குறாங்க. எல்லாருமே சேர்ந்து போஸா அப்போது என்ன ஆதாரம் இருக்குது உங்ககிட்ட அப்படின்னு ராஜாங்க கேட்குறாரு. இருக்கு மாமா, என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. உடனே ஆறுமுகத்தை கூப்பிடுறாங்க. ஆறுமுகமும் வராரு. வந்த உடனே அந்த வீடியோவை காட்டுறாரு. அப்படியே போயிட்டு சாவி எடுத்துகிட்டு போயிட்டு கஜானாவை அப்படியே ஓப்பன் பண்ணுறாரு. போஸ் அப்படியே பார்க்குறாரு ராஜாங்கம். பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது. எல்லாருமே அந்த வீடியோவை பார்க்குறாங்க. இல்லை நான் எடுக்கலை, நான் பணம் எடுக்க தான் போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே ஆறுமுகம் சொல்கிறாரு, இல்லை தமிழ் வந்து என்கிட்ட சொன்னா இந்த மாதிரி சாவி வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க யாரோ, அந்த கஜானா ஓப்பன் பண்ணுவாங்க, நீங்கள் அங்கேயே இருங்க, இருந்து வீடியோ எடுங்க, யார் ஓப்பன் பண்ணுறான்னு சொல்லிட்டு. அதனால் அன்னைக்கு ஃபுல்லாக நான் அங்கே கஜானா பக்கத்துலேயே சைடில் இருந்தேன். பார்த்தா போஸ் வந்து அந்த கஜானாவை திறந்தது எல்லாமே நான் வந்து ஃபோனில் வீடியோ எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ வீட்டில் இருந்துட்டு நீ இவ்வளோ வேலை பார்க்குறியே நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே கோவப்படுறாரு. இப்போ அந்த ஃபைல் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இருங்க மாமா, ஒரு நிமிஷம் இருங்க, ஃபோன் வருதுன்னா அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன தமிழ் இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, இப்போ போய் உங்கள் அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாரு சேது. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு பேசுகிறாங்க. இதோ வந்துடுறேம்மா, நான் வந்துடுறேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அப்பா வந்துடுறீங்களாப்பா, சீக்கிரமாக இங்கே வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. அதே மாதிரி வராரு. மாமா உங்களோட ஃபைலு பணம் எதுவுமே எங்கேயுமே போகல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வீட்டுக்கு வந்துடும், உங்கள் கௌரவம் எல்லாமே அப்படியே தான் இருக்குது, நாங்கள் இருக்க வரைக்கும் அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. இல்லை கொஞ்ச நேரத்தில் அப்பா வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வராரு தமிழோட அப்பா ஓடி வராரு. வந்து சொல்கிறாரு, நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன், இந்தா மந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. இதில் ஃபைலு 50 லட்ச ரூபா பணம் எல்லாமே இருக்குது அப்படின்னு தமிழ் கொடுக்குறாங்க. ராஜாங்க வாங்குறாரு. வாங்கிட்டு அவங்க தம்பிக்கிட்ட கொடுக்குறாரு. பாரு ஃபைல் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாரு, செக் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அப்படி செக் பண்ணுறாரு. செக் பண்ணிட்டோன்னே எல்லாம் கரெக்டாக இருக்குண்ணே, பணம் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ராஜாங்க பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா போலீஸ் வந்து அந்த ரஞ்சினி கூட இருந்தவங்க எதிர்கட்சிக்காரங்க எல்லாரையும் அப்படியே அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கூட்டிகிட்டு வந்து இவங்க 2 பேர் தான் இதுக்கு காரணம். இந்த பொண்ணு என்ன என்ன பண்ணியிருக்குன்னா போஸ் கூட அப்படியே நெருங்கி பழகிருக்கு. பழகிட்டு அந்த வீடியோவை காமிச்சு இந்த பணம் இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி கேட்டிருக்கு. அதனால தான் போஸ் அதை எடுத்துகிட்டு போய் கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மலர் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே தாமரைக்கும் அவங்க அம்மாவுக்கும் பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது. ஓ நாம மட்டும்தான் மாட்டி இப்போ வெளியே இருக்கோம், இப்போ ஈஸ்வரியும் மாட்டிக்கிட்டாளா, அப்பா இப்போதான் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அது எல்லாமே கேட்டோடனே அப்படியே ஈஸ்வரியால் எதுவுமே பண்ண முடியல. அப்படியே ஓடி வராங்க. வந்து ராஜாங்கத்தோட காலில் விழுறாங்க. மாமா என்னை மன்னிச்சிடுங்க, தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க, என் பையன் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு, உனக்கு மன்னிப்பே கிடையாது, கூட இருந்து இந்த வேலை பார்த்துருக்க, அதுவும் இந்த வீட்டோட மானம் மரியாதை எல்லாம் போனால் உனக்கு பரவாயில்லையா அப்படின்னு ராஜாங்கம் கேட்குறாரு. இல்லைனா என் பையனை வந்து அசிங்கப்படுத்திடுவேன்னு சொல்லிட்டா, அதனால தான் அவன் அப்படி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே எதுவுமே பேசவே இல்லை. ராஜாங்கத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படி தமிழ் கோவமாக வருது. இல்லை, அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லணும் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுமா, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. இங்கே பாருமா, எதுவாக இருந்தாலும் நீ சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. நான் வந்து மாசமாக இல்லை, என் வயிற்றில் இருக்கிறது வெறும் துணி தான் அப்படின்னு எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே சேது அப்படியே ஷாக் ஆகுறாரு. எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே நிற்கிறாரு. அப்படியே ராஜாங்கமும் அப்படியே உட்காந்துட்டாரு, எதுவுமே பேசவே இல்லை. ஆமாம், நான் வயிற்றுல இந்த துணி மூட்டையை தான் சுமந்துக்கிட்டு இருந்தேன், நான் சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. என்னடி இப்படி பொய் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க, அப்போ அம்மா தெரியாமல் பொய் சொல்லிட்டாங்க, அதனால தான் என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. வீட்டில் யார்கிட்டையும் என்னால் உண்மையும் சொல்ல முடியல, எங்கள் அம்மா சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்குமே காரணமே நான் தான், நான் பண்ண தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க அம்மா எல்லாருமே அவங்க அப்பா மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ராஜாங்க எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே உட்காந்துட்டாரு. சேதுவும் எதுவுமே பேசவே இல்லை. மலர் அப்படியே பயங்கரமாக அழறாங்க. இனிமே இங்கே யாருமே இருக்கவே கூடாது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இங்கே பாரு ஈஸ்வரி, நீ உன் பையனை கூட்டு தயவு செய்து போயிடு, இங்கே இருக்காத, ஏற்கனவே பிரச்சனைங்க நிறைய இருக்குது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. என்னை போக சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே அழறாங்க. தமிழ் சொன்னதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே நின்றுட்டு இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. சேது சுத்தமாக எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே ஓரமாக நிற்கிறார். ராஜாங்கத்துக்கும் அப்படியே உட்காந்துட்டாரு.